சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம் ட்ரோன்சி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். செய்திகளை பார்வையிடுவதற்கு முன்னதாக இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யவில்லை என்றால் எமது எம் தமிழ் தளத்தை தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவுக்கான ஒத்திகை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குவதற்கு அறுபது நாட்களுக்கு முன்பு மே இருபத்தேழு திங்கட்கிழமை காலை திட்டமிடப்பட்ட செயின் நதி தொடக்க விழாவின் புதிய சோதனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதமும் இதே விதமாக தொடக்க நிகழ்வின் ஒத்திகை ஒத்திவைக்கப்பட்டது. செயின் நதி அணிவகுப்பில் பங்கேற்கும் படகுகளுக்கு இடையே உள்ள தூரம் மற்றும் அவற்றின் வேகத்தை அளவிடுவதற்கு முற்றிலும் தொழில்நுட்ப சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறது. இது ஒரு ஒத்திவைப்பு அல்ல என விளையாட்டுகளின் ஏற்பாட்டுக் குழு தெரிவிக்கின்றது. ஒலிம்பிக் விளையாட்டுகள் இருபது இருபத்தி நான்கு ஐம்பதாயிரம் கனமீட்டர் பேசின் ஆஸ்திரேலிஸ் பகுதியில் திறக்கப்பட்ட செயினை சுத்தம் செய்ய உதவும். சமீபத்திய வாரங்களில் பெய்த கனமழை காரணமாக செயின் நதியின் ஓட்டம் மிக வேகமாக உள்ளது. சாதாரண மே மாதத்தை விட இம்முறை ஏறத்தாழ ஐந்து மடங்கு அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஜூலை இருபத்தாறு அன்று எதிர்பார்க்கப்பட்ட படகு நிலைமைகள் மிகவும் வேறுபட்டவை. படகுகளின் சூழ்ச்சிகளையும் நேரத்தையும் சோதிக்க கடைசி நிமிடம் வரை காத்திருப்பது ஆபத்தானது அல்ல என கோஜோ மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த கோடையில் மேற்கொள்ளப்பட்ட முதல் சோதனை தேவையான அனைத்து கூறுகளையும் வழங்கியது என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டாவது சோதனைக்கான காரணம் எல்லாவற்றுக்கும் மேலாக கடற்படையின் மற்றைய பகுதியை குறைந்தபட்சம் ஒரு முறை அணிவகுத்து செல்ல அனுமதித்தது. எனவே நிறைய நேரம் இருக்கிறது. அமைப்பாளர்கள் இதனை உறுதிப்படுத்துகின்றனர். மிக மோசமான நிலையில் இந்த சோதனையை செய்ய முடியவில்லை என்றால் அது அவ்வளவு தீவிரமானதாக இருக்காது. படகு கேப்டன்கள் இந்த வழியை தினமும் செயினில் சீர் செய்கின்றார்கள். தொடக்க விழாவின் பொழுது ஜூலை இருபத்தாறு அன்று இரவு ஏழு முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை போந்து ஆஸ்திரலிஸ் முதல் போந்து ஏனா இடையே நூற்று எண்பது பேர் அணிவகுத்து செல்வார்கள் என தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ரஃபாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கண்டித்துள்ளார். ரஃபாவில் நிகழ்ந்த மக்கள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை ஒரு துன்பகரமான சம்பவம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு விவரித்துள்ளார். பலஸ்தீன அதிகாரிகளின் கூற்றுப்படி குறைந்தது நாற்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை ரஃபாவில் நிகழ்ந்த மக்கள் முகாமை தாக்கிய இஸ்ரேலின் தாக்குதல் ஒரு சோகமான சம்பவம் என்று மே இருபத்தேழு திங்களன்று இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்திருக்கிறார்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
ரஃபா முகாம் மீதான இஸ்ரேலின் வான் தாக்குதலை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கண்டனம் செய்துள்ளார். இந்த தாக்குதலில் நாற்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஃபா முகாம் மீதான இஸ்ரேலின் இந்த தாக்குதலினால் தான் கோபம் அடைவதாக மேக்ரோ கூறியுள்ளார். இஸ்ரேல் சர்வதேச போர் விதிமுறைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும், உடனடியாக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் எமானுவல் மேக்ரோ அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ரஃபா பகுதியானது பலஸ்தீனத்திற்கு பாதுகாப்பற்ற பகுதியாக மாறி வருகிறது என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மே இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை காலை இஸ்ரேல் இராணுவம் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த முகாமுக்குள் ஹமாஸ் ஆயுதக்குழு பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்தே தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France இராணுவ வீரர்களை உக்ரைன் நாட்டிற்கு அனுப்பவுள்ளது. France இராணுவ வீரர்கள் உக்ரைன் இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காகவே உக்ரைனுக்கு அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் இந்த நடவடிக்கை இந்த லட்சிய திட்டத்தில் சேர்வதற்கு மற்ற பங்காளிகளை ஊக்குவிக்கும் என்று தான் நம்புவதாக கீவின் தலைமை படை தளபதி கூறியுள்ளார். கடந்த ஆண்டு மே மாதம் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அவர்களுடனான உரையாடலில் இந்த விடயம் பேசப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட நாட்டில் உக்ரைனிய படைகளுக்கு பயிற்சி அளிக்க France விரைவில் படைகளை அனுப்பத் தொடங்கும் என்று கீவின் உயர்மட்ட தளபதி திங்கட்கிழமை அன்று தெரிவித்திருக்கிறார். ஜெனரல் அலெக்சாண்டர் சிர்ஸ்கி பிரெஞ்சு நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்திய லுகோர்னோவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து உக்ரைனிய பயிற்சி மையங்களுக்கு செல்வதற்கு பிரெஞ்சு இராணுவ பயிற்றுவிப்பாளர்களுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கான ஆவணங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பலமுறை குறிப்பிட்டுள்ளபடி உக்ரைனிய மண்ணில் பயிற்சி என்பது பிப்ரவரி இருபத்தாறு அன்று குடியரசுத் தலைவரால் கூட்டப்பட்ட உக்ரைனுக்கான ஆதரவு மாநாட்டில் இருந்து விவாதிக்கப்பட்ட திட்டங்களில் ஒன்றாகும் என பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதனை பிரிட்டனும் Germany யும் எதிர்த்தன. எமனுவல் மேக்ரோ பிப்ரவரி மாதத்தில் உக்ரைனுக்கு மேற்கத்திய துருப்புக்களை அனுப்புவதை நிராகரிக்க முடியாது என்று கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தலையீடு நேட்டோவுக்குள் பிளவுகளை உருவாக்கியிருக்கிறது. ஏனெனில் கூட்டணியின் உறுப்பு நாடுகள் ரஷ்யாவுடன் தீவிரமடையக்கூடிய போர் வரிசைப்படுத்தல்களை நிராகரித்தன. பிரிட்டனும் Germany யும் மேக்ரோனின் கருத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தன. மேற்கத்திய துருப்புக்களை உக்ரைனில் நிலைநிறுத்துவது ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையே ஒரு முழுமையான போரை தவிர்க்க முடியாமல் தூண்டிவிடும் என்று மொஸ்கோ கூறியிருக்கிறது. ஆனால் France நாட்டின் குடியரசுத் தலைவரின் நடவடிக்கை கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள உக்ரைனின் தீவிர ஆதரவாளர்களில் சிலரை படைகளை அனுப்புவது குறித்து பரிசீலிக்க தூண்டியிருக்கிறது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா தனது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதில் இருந்து பிரிட்டன், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஐரோப்பிய மண்ணில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட உக்ரைனிய துருப்புகளுக்கு பயிற்சி அளித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France ஐரோப்பாவின் வைல்ட் வெஸ்ட் ஆகிவிட்டது என்று பாரிஸில் பிளஸ் துலா ரிப்பப்ளிக்கில் கூடிய புதிய கலிடோனியா எதிர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த வாரம் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பசிபிக் தீவுகளுக்கான தனது விமான பயணத்தின் பொழுது நியூ கலடோனியா வைல்ட் வெஸ்டாக மாறக்கூடாது என்று அறிவித்திருந்தார். இரண்டு வாரங்களாக பழங்குடியின மக்கள் கனெக்ஸ் தங்கள் ஓரங்கட்டுவதற்காக நம்பும் வாக்களிப்பு சீர்திருத்தத்துக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டிருந்தனர். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரின் நியூ கலடோனியா விஜயம் சிறிதளவே சாதித்தது. மேக்ரோ அங்கிருந்து வெளியேறிய சிறிது நேரத்திலேயே ஒரு கிளர்ச்சியாளர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். கலவரத்தில் ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பொருள் சேதம் ஒரு பில்லியன் யூரோவுக்கு மேல் மதிப்பிடப்பட்டுள்ளது. வைல்ட் வெஸ்டை போன்ற ஆபத்தில் இருப்பது வெளிநாட்டு பிரெஞ்சு பிரதேசம் மட்டுமல்ல, மெஹெம் என்பது மேக்ரோனின் பிரான்சின் பண்பாக மாறிவிட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சின் மைனேலுவாரில் உள்ள உயர்நிலை பாடசாலையில் ஆசிரியை ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். பதினெட்டு வயது இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்டவரின் முகத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அது உயிருக்கு ஆபத்தானது அல்ல என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேனலுவார் பிராந்தியத்தில் உள்ள ஷெமியோ அஜு நகராட்சி உயர்நிலை பாடசாலையில் ஆசிரியையை கத்தியால் குத்தி தாக்குதல் மேற்கொண்ட பதினெட்டு வயது உயர்நிலை பாடசாலை மாணவர் மே இருபத்தேழு திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். உயர்நிலை பாடசாலை மாணவர் தாக்குதல் சம்பவத்திற்கு பின்னர் மிக விரைவாக கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நூற்று அறுபது மாணவர்கள் கற்கும் ஹைரோம் உயர்நிலை பாடசாலையில் காலை ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஆசிரியை தனது ஆங்கில வகுப்பின் பொழுது தாக்கப்பட்டிருக்கிறார். கல்வி அமைச்சர் நிக்கோல் பெலோபட் இந்த தாக்குதலால் தான் ஆழ்ந்த அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்ததாக கூறியுள்ளார். கொலை முயற்சி பற்றிய விசாரணை சோலட் ஆராய்ச்சி படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. தாக்குதலுக்கு பின்னர் சந்தேக நபர் விரைவாக அந்த இடத்தை விட்டு வெளியேறி ஜன்னல் வழியாக சென்று தனது ஆயுதத்தை வைத்துவிட்டு அவர் மறைய நினைத்த வேளையில் அதிகாரிகள் அவரை அடையாளம் கண்டு தேசிய ஜொன்டாமேரி மாநகர காவல்துறையினரின் உதவியுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த இளம் வயது சந்தேக நபர் காவல்துறை, ஜொன்டாமேரி, நீதித்துறை சேவைகளுக்கு முன்னர் அறியப்படாதவர், அதாவது முன்னர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்காதவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.